பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قالوا سواء علينا أو عظت على أم لم تكن من الواعظين. صدق الله العلي العظيم. அவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தவர்கள், நீர் எங்களுக்கு அறிவுரை சொல்வதும் அல்லது அறிவுரை சொல்வோரில் ஒருவராக நீர் இல்லாதிருப்பதும் எங்களுக்கு சமமே என்று கூறினார்கள் என அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறார். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ஆது கூட்டத்தினருக்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நபியாக அல்லாஹ் தஆலா அனுப்பினான். அவங்க சொன்னாங்க, நான் உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு தெளிவான தூதராக இருக்கிறேன். நீங்க உயரமான கட்டடங்களை கட்டுகிறீர்கள், அந்த கட்டடத்தில் நீங்க நிலையாக தங்குவது போல் நீங்க கருதி கொள்கிறீர்கள், அப்படி அல்ல. அதே நேரத்தில் நீங்க யாராவது பிடித்தால் ரொம்ப வலுக்கட்டாயமாக பிடிக்கிறீர்கள், அநீதமான முறையில் பிடிக்கிறீர்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்க அந்த வீடுகளை கொண்டும் தோட்டம் துறவுகளை கொண்டும் உங்களுக்கு உதவி செய்தான், பிள்ளைகளை கொண்டு உதவி செய்தான். நீங்க அந்த அல்லாஹ் பக்கம் திரும்ப வேண்டாமா என்றெல்லாம் கேட்டாங்க. அந்த அறிவுரை சொன்ன அந்த அறிவுரை நம்ம ஏற்றுக்கணும். அது அவங்க என்ன சொல்றாங்க, ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, நீங்க அறிவுரை சொல்வதும் சரி அல்ல அறிவுரை சொல்லாதவர்கள் இருப்பதும் சரி எங்களுக்கு சமம் தான் என்று சொன்னார். இது ஒரு உச்சகட்டமான வரம்பு மீறுதல். எல்லாமே எங்களுக்கு ஒண்ணுதான், எங்களுக்கு எச்சரிக்கை செய்வதும் எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் எல்லாம் ஒண்ணுதான் சொன்னாங்களா இல்லைங்க? அபூஜஹல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து, சவாவுன் அலைஹிம் அந்தர்த்தகும் அம்லம் துந்திருக்கும் லா யுமினூன், அல்லாஹ்வே சொல்லித் தருகிறான். அவர்களுக்கு நீங்க எச்சரிக்கை செய்வது எச்சரிக்கை செய்யாமல் இருப்பது எல்லாமே சமம் தான் நபியே. அவர் திருந்த மாட்டார், ஈமான் கொள்ள மாட்டார். ஏன்னா அவங்க அந்த வார்த்தையை சொன்னாங்க. அவங்க ரசூலை பார்த்து, நீங்க எங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சாலும் சரி அல்ல எச்சரிக்கை செய்யாட்டும் சரி எல்லாமே எங்களுக்கு ஒண்ணுதான். அதை மாதிரி ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை பார்த்து அந்த சமுதாய மக்கள் சொன்னார்கள், நபியே நீ எங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சாலும் சரி செய்யாட்டும் சரி எல்லாம் எங்களுக்கு ஒண்ணுதான். நீங்க அறிவுரை கூற நாங்கள் திருந்த போறது இல்லை, நீங்க அறிவுரை கூறாம இருந்தால் நாங்கள் நினைச்சு வழிகட்டு போறது எல்லாம் ஒண்ணுதான் எங்களுக்கு, நாங்கள் எனக்கு வழிகட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி சொன்னார்கள்.
இப்ப இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு ஆள் நல்ல விஷயத்தை சொன்னா நம்ம ஏத்துக்கணும், அறிவுரை சொன்னா ஏத்துக்கணும். பொதுவா அன்னைக்கு பிள்ளைங்கள்ட்ட அறிவுரை சொல்ற அளவுக்கு பெத்தவங்க இல்லை, பெத்தவங்களோட அறிவுரை பிள்ளைங்க கேட்கக்கூடிய அளவுக்கும் இல்லை. பெத்தவங்களோட அறிவுரைய கேட்கக்கூடிய பிள்ளைகளாக இப்போ உள்ள பிள்ளைங்க வளர்றது இல்லை. ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி தான் சொல்லுவாங்க, அது அப்படியே அந்த சஹாபிகள் கேட்டு போயிட்டே இருப்பாங்க. ரொம்ப நேரம்லாம் பயன் செய்ய மாட்டாங்க. அறிவுரை என்ற பேர்ல ரொம்ப நேரம் பயன் செய்ய மாட்டாங்க, ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. சஹாபிகள் திருந்தினார்கள். அதுதான் நமக்கு நோக்கம். ரெண்டு வார்த்தை சொன்னா அது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, மூத்தவங்க சொல்லிட்டாங்க, இல்முதாரிகள் சொல்லிட்டாங்க, மார்க்கத்தை தோற்றி விட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபிகள் ஏற்றுக்கொண்டு அடுத்த நிமிடம் நடைமுறைப்படுத்துவார்கள். அது எப்பேற்பட்ட சஹாபியா இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹ்க்கு அடுத்த அந்தஸ்துல இருக்கிற அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் சரி, அல்ல கடைசி நிலையில் இருக்கின்ற சஹாபியும் சரி, ஒரு வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க கேட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை செய்யாதீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, இதை செய்யுங்கன்னா அது செஞ்சிருவாங்க, இதை சாப்பிடக்கூடாதுங்கன்னா சாப்பிட மாட்டாங்க, இதை சாப்பிடுங்கன்னா சாப்பிட்டுருவாங்க. சஹாபி அந்த மனநிலைக்கு தான். அன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு தெரியும், எவ்வளவோ நம்ம புத்திமை சொன்னா சரி, அதை முதல்ல கேட்கறது கிடையாது. பிள்ளைங்க என்ன செய்யறது கிடையாது, பிள்ளைங்க அது காது தாழ்த்தி கேட்கறது கிடையாது. அதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனை. பிள்ளைங்க என்ன செஞ்சிடணும், போல பெத்தவங்க என்ன சொல்ல வாராங்க அதை முதல்ல வாங்கிக்கணும், உள் வாங்கிக்கணும். பேச ஆரம்பிக்கும் போது அங்க ஓடுறது, அந்த சைடு போறது, பேச ஆரம்பிக்கும் போது அப்படி வெளியே போறது, இதுவெல்லாம் ஒரு நல்ல நடைமுறை இல்லை. பிள்ளைங்க அந்த அளவுக்கு வளர்ந்து வருகிறது. இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு சங்கடம் தெரியுமா? சஹாபிகள் ஒரு நாள் உட்கார்ந்து கூடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சஹாபாக்கள் கூடி பேசிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் சத்தம் போட்டு சிரிச்சாங்க சஹாபிகள்லாம். சஹாபிகள்லாம் கொஞ்சம் சத்தம் போட்டு, ரசூலுல்லாஹ் முதமே அவங்க வாழ்க்கையில 3 தடவை தான் கடவாப்பல் தெரிகிற அளவுக்கு சிரிச்சிருக்கிறாங்க. அவங்களோட வாழ்நாள்ல வாயை திறந்து சிரிச்சதே ஒரு 3 தடவை தான் கடவாப்பல் தெரிகிற அளவுக்கு சிரிச்சாங்க. அது வரை ரசூல்லா எப்படி தான் சிரிப்பாங்க. ஆனாலும் ரசூல்லா என்னைக்கு உம்முன்னு இருக்க மாட்டாங்க, சிரித்த முகத்தோடு தான் இருப்பாங்க. ஆனா அளவுக்கு மீறி சிரிக்க கூடாது. கடவாப்பல் தெரிகிற கக்க கக்க கக்கன்னு சிரிக்க கூடாது. இன்னைக்கு சில சிரிச்சு அப்படித்தானே இருக்குது, அப்படி சிரிக்க கூடாது. கல்பு வெடிச்சு கல்பு செத்து போயிருமா. கடவாப்பல் தெரிகிற அளவுக்கு கா கா கான்னு சிரிக்கிறாங்களா இல்லைங்களா, அது கல்பு செத்து போயிரு என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு சிரிக்கக்கூடாது. புன்முறல் சிரிக்கணும். பல்லு தெரிகிற அளவுக்கு சிரிக்கிறான், ஆனா கடவாப்பல் தெரிகிற அளவுக்கு சத்தம் போட்டு சிரிக்கக்கூடாது. ரசூல்லா 3 தடவை அப்படி சிரிச்சிருக்கிறாங்க. இப்ப சஹாபியில் ஒரு நாள் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துக்கு வராங்க. சிரிக்கிறத பார்த்தோன்னே ரசூல்லா வேற எதுவுமே சொல்லல, மௌத்தை நினைச்சு பாருங்க. நான் மௌத்தை நினைச்சு பாருங்க அப்படின்னாங்க. சஹாபிகள் அமைதியா போனார்கள். வேற எதுவுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசல. சிரிக்கிறார்கள் சஹாபிகள். மௌத்தை நினைச்சு பாருங்க. அந்த மௌத்தை நினைச்சு பாருங்க ஒரு வார்த்தையில எவ்வளவு பொருட்கள் அடங்கி இருக்கு நினைச்சு பாருங்க. நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்கள, உங்க நிலைமை என்ன? மௌத்தாயிட்டா உங்க நிலைமை என்ன? உங்கள்கிட்ட யார்கிட்ட சொல்லி அழ முடியுமா? உங்களுக்கு நேரக்கூடிய ஒரு நிகழ்வை உங்களால் மற்றவங்க சொல்லி அழ முடியுமா? நீங்க அந்த கேள்வி இருக்கா இல்லையா? அந்த கேள்வி உள்ள போயிருக்கல, மிகப்பெரிய ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு யாரும் பதில் சொல்ல முடியாது. நீங்க உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா சஹாபிகள் அத்தனை பேர் தேம்பி தேம்பி அழுதார்கள். அத்தனை பேர் தேம்பி தேம்பி அழுதார்கள். ஒரு சின்ன பிரசங்கம், கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சின்ன பிரசங்கம் தான் செஞ்சாங்க. இன்னைக்கு நம்மள மாதிரி செய்யல, மணிக்கணக்கில் நமக்கு ஜும்மாக்கு வாரத்துக்கு அரை மணி நேரம், அது மாதிரி டெய்லி ஒரு 10 நிமிஷம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யல, உபதேசம் பண்ண சொல்ல கொஞ்ச நேரம் உபதேசம் ஒவ்வொரு நாள் காலையில். நீங்க என்னைக்கு ஏதாவது கனவு கண்டிங்களா? நீங்க ஏதாவது ஒரு கனவு கண்டிங்களா? நான் கனவு கண்டிருக்கேன். நீங்க கனவு கண்டாலும் நான் கனவு கண்டிருக்கிறேன், கேட்டு போங்க. ஆனா சஹாபிகள் திருந்தி வாழ்ந்தார்கள். சஹாபிகள் அந்த அளவுக்கு வாழ்ந்தாங்க. இன்னைக்கு எவ்வளவு நேரம் பயணம் செஞ்சாலும், வெளியூர் வந்து அஜித் குமார் கூட்டு வந்து 1.5 மணி நேரம் பயணம் செஞ்சாலும் சரி, அது சிரிச்சுட்டு போயிடுறமே தவிர நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றது இல்லை. ஏன்னா நமக்கு அது ஒரு சம்பிரதாயமா மாறி போச்சு. பயானுங்கிற ஒரு சம்பிரதாயம், உபதேசங்கிற சம்பிரதாயம் மாறி போச்சு. அருமையானவர்களே, சம்பிரதாயம் அல்ல, நம்முடைய வாழ்க்கை நெறிமுறை பேசப்படுகிறது. நாம என்னைக்கு விளங்குறோமோ அன்னைக்கு தான் நமக்கு என்ன செய்யணும், அது உள்வாங்கக்கூடிய எண்ணம் வரும். அரை மணி நேரம் பயணம் செய்யறோம்னா என்ன பேசுறாங்க, நல்லா பேசுறாங்க, என்ன பேசுறாங்க, அது பேசுறாங்க, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, அவ்வளவுதானே. வீட்டுல போய் சேர்த்துமா அந்த செய்திய? வீடுல மனைவி மக்கள்கிட்ட போய் சேர்த்துமா? வாங்கின அந்த செய்தியை நம்ம வீட்டுல மனைவி மக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி செய்யணும், இதெல்லாம் செய்யற ஹராம், இதெல்லாம் செய்யற ஹலாலு, இப்படித்தான் இருக்கணுமா, சஹாபிகள் இப்படித்தான் இருந்தாங்களா, ரசூல்லா எத்தான் சொன்னாங்களா, இன்னும் அந்த செய்தி நம்ம போய் கடத்துறோமா நினைச்சு பாருங்க. அப்ப நம்ம உயிரோட்டம் இல்லை, நம்மள்கிட்ட உயிரோட்டம் இல்லை. அருமையா நல்ல நல்லடியார்களே, கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் செய்தி சொல்கிறார்கள். ஒரு சின்ன பிரசங்கம். சஹாபிகள் முட்டுக்கால கட்டிக்கிட்டு, முட்டுக்கால் நிமித்தி வச்சுட்டு, அந்த முட்டுக்கால ரெண்டு முட்டுக்காலுக்கு மத்தியில தலையை உள்ள வச்சுட்டு தேம்பி தேம்பி அழுதார்கள். அப்படியே முட்டுக்கால கட்டி கொண்டு தேம்பி தேம்பி அழுதார். ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்ல சொல்ல, செய்தியை சொல்ல சொல்ல எல்லா சஹாபிகளும் தேம்பி தேம்பி முட்டுக்கால கட்டி கொண்டு தேம்பி தேம்பி அழுதார்கள் என்று சொன்னா உள்வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் அவர்கிட்ட இருந்துச்சு.
இன்னைக்கு மொபைலை எடுக்காதப்பா, அதெல்லாம் நிறைய என்ன செய்யுது, நிறைய நேரம் வீணா போகுது, உன்னுடைய படிப்பு வீணா போகுது, மொபைல் போன் எடுக்காதப்பா அப்படின்னா இதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எப்ப பார்த்தாலும் நோய் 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 நோய்கிட்டு இருக்குது. பேசுறாங்களா இல்லையா பிள்ளைங்க? கொஞ்ச நேரம் விளையாடுப்பா, ரொம்ப நேரம் விளையாண்டுக்கிட்டு இருக்காத, சாயந்தரம் ஆச்சுன்னா விளையாடு, மற்ற நேரத்தில் கொஞ்சம் ஓய்வு எடு, அது கொஞ்சம் படிப்பு தான் நமக்கு முக்கியம், ஓது அதுதான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னா எப்ப பார்த்தாலும் படிக்க சொல்லு, எப்ப பார்த்தாலும் ஓத சொல்லு, எப்ப பார்த்தாலும் தொலை சொல்றிய, இதே வேலையா போச்சு பிள்ளைகிட்ட இருந்து ரிப்ளை வருது நமக்கு. அதானே உள்வாங்கக்கூடிய என்ன மரபில்லை பிள்ளைகளுக்கு. அது நம்மளை வளர்க்கிற முறையா அல்ல எப்படி நமக்கு தெரியல, எங்க நம்ம கோட்டை விட்டோம் நமக்கு தெரியல. ஆனா உள்வாங்கக்கூடிய இது இல்லாமல், எண்ணம் இல்லாமல் பிள்ளைகள் வளர்ந்து வந்து கொண்டிருக்க அருமையானவர்களே, பெற்றோருடைய பேச்சை கேட்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகள் வளரவில்லை, அந்த சூழ்நிலை இல்லை பிள்ளைகள். அல்லாஹ் ரப்ப அந்த பிள்ளைகளை பக்குவப்படுத்துவானாக. அல்லாஹ் ரப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு பெற்றவங்களுடைய அறிவுரை கேட்கக்கூடிய நசீபை தந்தல் புரிவானாக, அதன்படி அமல் செய்யும் நசீபை அல்லாஹ் ரப்புல்லால் தந்தல் புரிவானாக. ஆக இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம் என்ன தெரியுமா? யார் என்ன அறிவுரை கூறினாலும் அதை நாம் உள்வாங்க வேண்டும். அதை நாம் உள்வாங்கிக் கொண்டு நல்லதா இருக்கும்னு சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகின்ற மேலான பாடம். அல்லாஹ் ரப்புல்லா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின்
யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.